திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. மந்திரம் ஒன்று இரண்டு மூணு முடிச்சாச்சா? மூன்று முடிச்சிட்டோம், நான்கு முடிச்சிட்டோம்.
நாலு முடிச்சாச்சு.
நாலு.
ம் உகந்தானே அன்புடைய அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலேயேன், அந்த மந்திரமும் நடிச்சோம், நம்ம நடத்தி முடிச்சிட்டோம்.
இன்னைக்கு அஞ்சு பார்க்கணும்.
அரசே பொன்னம்பலத்து.
ஆமாம்,
அரசு அஞ்சு பார்க்கணும்.
அந்த மகம்ங்கிறதுக்கு நம்ம சொன்ன பொருள் கரெக்டு தான், அப்போ அதுலேயும் பிரச்சனை இல்லை.
வேள்வி.
ஆமாம், அடுத்து முழு முதலே ஐம்புலனுக்குங்கிற மந்திரத்துக்கு பொருள் என்னென்னா, ச தில்லையில் ஆடுகின்ற இறைவனே, ஆதியானவனே, ஐம்பொருள் அறிவிற்கும் மனம் புத்தி அகங்காரம் என்ற மூன்று அந்த கரணங்களுக்கும் புருடனாகி எனக்கும் தோன்றி இயங்குவதற்கு காரணமாக நிமித்த பொருளே. நம்ம அப்படி தான் பொருள் எழுதியிருக்கோம், எல்லாவற்றிற்கும் காரணமானவன் தான் எழுதியிருக்கிறோம். பழமையான உன்னுடைய அடியவர்கள் திரண்டு பெரும் கூட்டத்திற்கு பெரிதும் அருள் புரிவான், அதுதான் எழுதியிருக்கிறோம். யான் வீடகத்தே இருக்க திருவருள் கொடுப்பான் இறங்குவையோ என்று எண்ணி அழுதலே என்று நான் வேற என்ன செய்ய போகிறேன்னு கேட்குறார். அதே நம்ம விளக்க உரையில் சொல்லியிருக்கிறோம். அழுகை நியாயமானதாக இருக்கணும், எல்லா எல்லாருடைய அழுகையும் ஒன்று கிடையாது. கோயிலே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். மாணிக்கவாசகர் அழுதால் உன்னை பெறலாமேன்னு மாணிக்கவாசகர் கோயிலில் அழுதால் இறைவனை ஏற்றுக்கிடுவார்.
ஆ.
இதே நம்ம போய் கொஞ்சம் அழுதோம்னா முதல்ல நிறுத்து, முதல்ல வெளியே போயிடும், முதல்ல நீனே தெரிஞ்சு எல்லா பாவத்தையும் பண்ணிவிட்டு இந்த ஆக்ஷனெல்லாம் இதோடு நிறுத்திக்க அப்படிம்பார். என்ன சொல்கிறீங்க? ம் ஆ
உலகியல் வெல்றதுக்காக அழுதாருங்க. நம்ம உலகியல் வேணும்னு அழுகிறோம்.
வேணுங்கிறது.
ஆமாம், நம்ம உலகில் வேண் வேணுங்கிறதுக்காக அழுகிறோம்.
அழுகிறோம்.
ம்
இப்போ ஞானசம்பந்தரோட அழுகையும் எல்லா குழந்தைகளோட அழுகையும் ஒன்றா சொன்னீங்க.
ஒன்று கிடையாதா? அப்படி நம்ம உணரணும்.
போன வகுப்புல சொன்னீங்க, போன வகுப்புல சொன்னீங்க.
ஆமாம், அப்படி புதுசு புதுசாக யோசிக்கணும். அவருடைய அழுகை நம்முடைய அழுகையும் ஒன்று கிடையாது. மாணிக்கவாசகர் அழுகை நம்முடைய அழுகையும் ஒன்று கிடையாது. நம்ம ஆழ அழ ஆரம்பித்தால் சிவன் கிடைக்கலங்கிற எண்ணமாக வருது, வேறு வேறு எண்ணங்கள் நிறைய என்ன செய்யுது வருகிறது. ம் அதைத்தான் அதெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துருக்குறோம். அப்போ அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுகிறோம். மந்திரம் ஐந்து. அந்த மந்திரம் ஐந்தில் என்ன சொல்கிறாருன்னா, மன்னவனே, அரைசேங்கிறதுனால மன்னவனேன்னு ஆரம்பிக்கிறார். அரைசே, தில்லையில் நடனமாடுகின்ற அரிய மருந்தே என்று உன்னை வாழ்த்தி உன் அருளை எதிர்பார்த்து இருக்கிறேன். இறை தேடுகின்ற கொக்கு போல இரவும் பகலும் கவலையோடு இருந்து இளைத்து போனேன். முத்தி பெறுவதற்குரிய அடியார்களிடத்தில் நீ அவர்கள் மகிழும்படி காட்சி கொடுக்கிறாய். இந்த வரியெல்லாம் நம்ம பயன்படுத்தவே மாட்டோம், நல்லா இருக்குது. ஆனால் என்னிடத்தில் பிறை ஊற்றிய பாலில் நெய் போல வெளிப்படாமல் இருக்கிறாய். என்னிடத்தில் நீ பேசவில்லை என்றால் உன்னை விரும்புகின்றவர்கள் உன்னை வை திட்டுவார்கள் அப்படிங்கிறார். உன்னை விரும்புபவர்கள் உன்னை திட்டுவார்கள்ங்கிறார். இந்த இறைதேர் கொக்குங்கிறதுக்கு அழகாக பொருள் சொல்லியிருக்கிறார். கொக்கு மீன் வருவரை அசையாமல் காத்திருக்கும். மாணிக்க வாசகர் வீடு வேறு கிடைக்கும் வரை அருளை எதிர்பார்த்திருந்ததை இவ்வாறு கூறினார். ஏசறுதல் என்றால் கவலைப்படுதல். திருவேசரவுன்னு ஒரு தலைப்பே இருக்குல்ல, ஏச கவலைப்படுதல்.
ஆமாங்க ஐயா.
வேசறுதல்னா வாடுதல்னு அர்த்தம், இழைச்சி போகிறது. ரெண்டு தமிழ் வார்த்தை, எவ்வளோ அழகான வார்த்தை. ஏசறுதல் கவலை, வேசறுதல் இழைத்து போதல்.
இழைத்து.
பிறை போல் பிறை ஊற்றிய பாலில் நெய் போல என்பது என்பதைத்தான் முன்னரும் கண்டும் கண்டிலேன் என்று சொன்னார் அப்படிங்கிறார் உரையாசிரியர். குறிப்புரை பார்த்துட்டோம், கொஞ்சம் விளக்குரை பார்க்கலாம். இப்பதிகம் தில்லையில் பாடப்பட்டதால் தில்லையை வைத்தே சொல்றார். அமுதே என்று சொன்னது நடராஜர் தருகின்ற ஆனந்தத்தை சொல்லுகிறார். அருள் நோக்கி என்பது மாணிக்கவாசகர் இறைவனுடைய அருளை எதிர்பார்த்தது வீடு பெறுவதற்காக.
நம்ம ப பள்ளியிலெல்லாம் படிக்கும்போது படிச்சிருப்போம், ஓடு மீன் ஓட வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னு படிக்கிறோமில்ல.
உருமீன்
கொக்கு பெரிய மீனுக்காக காத்திருக்கும். அந்த சைவத்தில் எது பெரிய மீன்?
வீடு பெரிய
ஆ, அதனால் இவர் காத்திருந்தார்.
வீடு வேறு
எவ்வளோ அழகான செய்தி பாருங்க. ஆ, வீடு பேர் தான் பெரிய மீன்கிறதுனால காத்திருத்தலை பார்க்கிறோம்.
குட்டி மீனோட அதோட பார்த்துட்டே இருக்குங்க.
ம்,
பெரிய மீன் வந்தால் டப்புன்னு தூக்கி தூக்கிடுவோங்க.
தப்பிக்கிறோம். ஆ, அதே தான். அதில் கூட இன்னும் நல்லா பார்க்கலாம். கொக்கு தண்ணிக்குள்ளே தான் நிற்கும், சரிதாங்களா? ஒன்று. ரெண்டு, கொக்கினுடைய நிறம் என்ன?
வெள்ளை
சுத்தமான வெண்மை. அதில் ஒவ்வொன்றா எடுக்கணும். தண்ணிக்குள் நிற்றல் என்பது அருளுக்குள் நிற்றல். வெண்மை நிறம் மாணிக்கவாசகர் சொல்லுகின்ற இந்த உதாரணம் எந்த ஆன்மாவுக்கு தான் பொருந்தும்?
சுத்தாங்க
சுத்தான்மா
சுத்த ஆன்மாவுக்கு தான் பொருந்தும். ரெண்டு.
இந்த வெண் சங்கு மாதிரிங்க.
ஆமாம், இரவு பகல் என்பது புணர்ச்சி பத்தில் இருக்குது. இரவு பகல் எழிலார் பாத போதாய்ந்தணைவது என்று கொல்லோ,
என் பொல்லாமணி
என் பொல்லாமணி
அந்த இரவு பகல். இரவு பகல் என்பது இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்து இருப்பது என்று கொல்லோ, அந்த இரவு பகல்.
அப்படின்னா அதை முடி
இன்னொரு உதாரணம் வேணும்னா துஞ்சலும்
துஞ்சல் இல்லாத
துஞ்சல் இல்லாத
இல்லாத போல்ஜலும் நெஞ்சகம் நைந்து நினைமின்
நினைவு.
நினைவின் நாள்தோறும்
நாள்தோறும். அப்படி என்றால் இரவு பகல் என்பதும் கொக்கு போல் நின்றேன் என்பதும் சாதனம். கொக்கு நின்று சாதிக்குதுல. நீங்கள் ஊரில் எதையாவது சாதிக்கிறவங்கள என்ன சொல்லுவீங்க?
ஒத்த கால்
அவன் ஒத்த காலம் நின்னே சாதிப்பான் சார் அப்படி சொல்கிறீங்கல்ல.
அதனால தான் கொக்கு போட்டேன்.
ஆமாம், ஒரு வகையில் கொக்கு வந்து யோகிக்கு சமம். யோகத்துக்கு அடுத்தது என்னது? ஞானம். கொக்கு வந்து கொக்கு மாதிரி அசையாமல் நிற்க தெரியுங்களா சார்? முதல்ல கொக்கு மாதிரி அசையாமல் நிற்க தெரியணுமில்ல. ஆ, அதனால தான் கொக்கை வைத்து இவ்வளவு அழகான ஒரு உதாரணத்தை சொன்னார். நான் வந்து அந்த இளைத்து போனேன், ஏசற்றிருந்து வேசற்றல். ஏசற்றல் கவலைப்படுதல். அவருக்கு கவலை இறைவன் கிடைக்கலங்கிற கவலை. கொக்குக்கு கவலை மீன் கிடைக்கல, மாணிக்கவாச கவலை மோட்சம் கிடைக்கல, வேறு எந்த கவலையும் கிடையாது. வேசிட்டேன் என்றால் இளைத்து போனேன். அடுத்த ஒரு செய்தி சொல்கிறார். அதாவது கரைசேர் அடியார், முத்தி என்ற கரையை சேர்கின்ற அடியார்களுக்கெல்லாம் நீங்கள் காட்சி கொடுக்குறீங்க. களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன்பால், என்கிட்ட நீங்கள் வந்து பாலில் நெய் மாதிரி காட்சி கொடுக்காம இருக்கிறீங்கன்னு சொல்கிறார்.
அதில் அவர்களையும் அடியாருன்னு தான் சொல்கிறாரு, தன்னையும் அடியேன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் என்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பாலில் நெய் போல் வெளிப்படாமல் காட்சி கொடுக்காமல் இருக்கிறீங்க என்று சொல்கிறார். கடைசியில் சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டியவங்கெல்லாம் உங்களை தான் திட்டுவாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு முடிக்கிறார். பிறைபோர் பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ அப்படின்னு சொல்லுவாங்களா. சரி, இப்போ ஒரு பெரிய ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு. செல்வந்தர்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க, நெருக்கமானவங்க. நீங்கள் ஒரு சலுகை கேட்டு அவருடைய பங்களாவுக்கு அடிக்கடி போகிறீங்க, சலுகை நிறைவேற மாட்டேங்குது. பிறகு பங்களா முதலாளியை யார் திட்டுவா?
ஆமாம், என்ன வேலை பார்க்குற
அங்க அங்க இருக்கிறவங்க மேல ஆமா, இவங்கெல்லாம் வந்து போறாங்க.
பங்களாவில் இருக்கவன் தான் திட்டுவான், பங்களாவில் இருக்கவன் தான் திட்டுவான். அதுதான் சொல்லி எச்சரிக்கிறார்.
ம்.
பங்களாவில் இருக்க என்ன சார் அவர் பாவம் போய் எத்தனை மனுஷன் எத்தனை நாளாக வந்து போயிட்டுருக்கிற வயசான மனுஷன், டெய்லி வந்து வந்து பார்த்தா நாளைக்கு வா, நாளை எடுத்து வா, செவ்வாய்க்கிழமாவோ புதன்கிழமாவான்னு சொல்கிறதா, ஏதோ செய்கிறத உடனே செஞ்சுட்டு போண்டிதானே சார்னு யாருக்குள்ளே பேசுவாங்க?
அவர் தான் பேசுவாங்க.
அவங்களுக்குள்ளே பேசுவாங்க. இப்போ நாங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம்னா ஹெச்எம் சில சலுகைகளை வந்து தலைமை ஆசிரியர் ரெண்டு வகை இருப்பாங்க. ஆசிரியருடைய டிமாண்டெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும் உடனடியாக, அப்படி சில தலைமை ஆசிரியர் இருப்பாங்க. எனக்கு வந்து லோன் போட்டு கொடுங்க அப்படின்னா உடனடியாக கையெழுத்து போடுற தலைமை ஆசிரியர் இருப்பாங்க. சில தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எதில் போட்டுருவாங்க?
பெண்டிங்.
பெண்டிங்ல.
கடப்பில் போட்டுருவாங்க. அப்போ எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம், என்ன சார் இப்படி ஹெச்எம் இப்படி இருந்தால் எப்படி சார் ஸ்கூல் முன்னேறுறது அப்படின்னு பேசுகிறோம்ல. அதே வார்த்தை யாருக்கு வந்துடுங்கிறாரு?
சிவபெருமானுக்கு வந்து.
உனக்கு வந்துடும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார், உனக்கு தான் வரும் அப்படிங்கிறார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வட்டத்துக்குள்ளே பேர் கெட்டு போயிடும்.
ம்.
அந்த தலைமை ஆசிரியர் பேர் மெதுவாக கெடும். இப்போ நாங்களாம் நான்லாம் வேலைக்கு போன புதுசில், அதாவது பதினைந்து ஆண்டுகள் தனியார்ட்ட வேலை பார்த்துட்டு பதினாறாவது ஆண்டு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறேன், குமரலிங்கம் ஸ்கூலுக்கு. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு வரப்போகிறேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போகிறேன். போன உடனே தலைமை ஆசிரியர் கேரளாக்காரங்க, வசந்தகுமார்னு ஒரு மேடம், அவங்க வந்து வாங்க சார், இந்த குறிப்பிட்ட வகுப்புக்கெல்லாம் தமிழாசிரியரே இல்லை, நீங்களாவது நல்லா சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்னா அந்த பழைய மார்க்கெல்லாம் காட்டுறாங்க. வாத்தியாரே இல்லாமல் பசங்க எடுத்த மார்க்கு இருபத்தி மூணு, பதிமூணு, இப்படி பதினொன்று, இப்படி தான் மார்க்கெல்லாம் இருக்குது. பிறகு அவங்களே என் கூட வந்து என்ன செய்கிறாங்கன்னா, எட்டாம் வகுப்புக்கு போகலாம் வாங்க, அங்கே தான் உங்களுக்கு இப்போ பாட வேலை வருது, டைம் டேபிள் படி, டைம் டேபிள் போட்டு வச்சு மூணு மாதம் ஆச்சு வாத்தியாரே இல்லைன்னு கூப்பிட்டு போகிறாங்க. போனால் ஒரு பையன் வகுப்பில் இல்லை, எல்லோரும் கிரவுண்டுக்கு போயிட்டானுவ. இப்போ கிரவுண்டுக்கு ஆள் விட்டு கூப்பிட்டு உங்களுக்கு தமிழ் வாத்தியார் வந்தாச்சுடான்னு உடனே அவர் ரொம்ப அழுதுகிட்டே வராங்க. ஆமாம், இந்த வருஷம் முழுதும் வரமாட்டாரெல்லாம் இருந்தோம் அப்படின்னு ரொம்ப நொந்து போய் வரானுங்க. வந்து அப்போ நாங்கள் ஆரம்பித்து அதுக்கு பிறகு நாங்கள்லாம் ஒரு டீம் வலுவான தமிழாசிரியர்கள் அமைந்து அதுக்கு பிறகு தமிழில் மினிமம் மார்க்கே அறுபது அறுபத்தஞ்சுங்கிற அளவு கொண்டு வந்துட்டோம். எங்கள் டீம் இருக்கும்போது இப்போவும் அந்த டீமில் உள்ளவர் இருக்கிறார், மாரிமுத்துன்னு ஒரு தமிழ் வாத்தியார் இருக்கிறார். நான் உள்ளே போன பிறகு தான் அவர் வந்தார். கனியூர்லேருந்து ஒரு டீச்சர் வந்தாங்க, பத்மாவதினு ஒரு அம்மா. ஒரு பெரிய குழுவே உள்ளே இறங்கி அடித்ததில் குமரலிங்கம்னா தமிழுங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். பிறகு டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா, ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு யாரை கூப்பிட ஆரம்பிச்சிட்டான், குமரலிங்க ஸ்கூல் வாத்தியார்களை வர சொல்லுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
ஓ
அதில் தான் நாங்கள்லாம் உள்ளே போக ஆரம்பித்தோம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஹெச்எம் என்ன பண்ணுவாங்கன்னா மீட்டிங் போடுவாங்க.
மீட்டிங் போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா மார்க் எடுக்க வைங்க, ஸ்பெஷல் கிளாஸ் போடுங்க, காலையில் வாங்க, ஏழு மணிக்கு வாங்க, எட்டு மணிக்கு வாங்க. கடைசியில் அரை மணி நேரம் ஒதுக்குவாங்க. யார் யாருக்கு என்னென்ன டிமாண்டு அதை ஃபுல்லாக கிளர்க்கை எழுத சொல்லுவாங்க. கிளர்க்கை வர சொல்லிடுவாங்க. எனக்கு லோன் வேணும், எனக்கு வந்து என்னுடைய பிஎஃப்ல லோன் போட்டு கொடுங்க, எனக்கு இது வரல அது வரல, எல்லாத்தையும் கிளர்க்கை எழுத சொல்லுவாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் தீர்வு கண்டுருவாங்க. அப்போ எங்களுக்கு மீட்டிங்னாலே ஆர்வமாக இருக்கும்.
ஓ!
ஆமாம், ஒன்று நம்ம ப்ராப்ளமெல்லாம் கிளியர் ஆகும். இன்னொன்று மீட்டிங் முடிஞ்சாலும் எல்லாருக்கும் அவங்க செலவுலேயே டீ போண்டா அதுன்னு வாங்கி கொடுப்பாங்க. மீட்டிங்னா ஒரு போர் அடிக்காது. ஆமாம், அப்போ எல்லாருடைய டிமாண்டையும் கிளர்க்கை வச்சு எழுதி வாங்கிடுவாங்க. எழுதி வாங்கி ஒரு வாரத்துக்குள்ளே கிளியர் பண்ணிடுவாங்க. ஆனால் சில ஹெச்எம்கள்கிட்ட என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய பேர் என்ன செய்ய ஆரம்பிக்கும், கெட ஆரம்பிக்கும். இதே தான் மாணிக்க வசந்த ட்ரிக்கை எடுத்து சொல்கிறார். ஆமாம், இந்த மாதிரி உன்னுடைய என்ன கெட்டு போயிடும்.
பேரு
ஆ ஒன்றை தான் கேட்பாங்க, எனக்கு ஒன்றும் கிடையாது, சிவபெருமான் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லுவான். நீ செய்கிறவனா இருக்கிறதுனால சொல்கிறாங்க அப்படிங்கிறாரு.
ஆமாம்.
நீ செய்ய மாட்டேன்னா யார் சொல்ல போகிறா என்று ஒரு அழகான செய்தியை, பிறைசேர் பாலில் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ, அடுத்தவங்க ஒன்று ஏசுவாங்க அப்படிங்கிறார்.
எஸ்.
நானும் ஏசுவேன்னு சொல்கிறார் ஒரு இடத்துல, நீத்தல் விண்ணப்பத்தில் கடைசியில் சொல்கிறார், நானே உன்னை திட்டி விடுவேன்.
ஆமாங்க. இயேசுவன் நான்
ஆமாம், ஏசுவன் நானேங்கிறாரு, நானே உன்னை திட்டி விடுவேன் அப்படிங்கிறாரு நீத்தல் விண்ணப்பத்தில் நாற்பத்தொம்போதாவது மந்திரத்தில்.
உன்னை நான்
கடைசியில் வந்து நான் பிழை செய்தால் மன்னிச்சிடுங்கன்னு கேட்பார்.
அப்புறம் ஊர் பிச்சன் சுடுகாட்டு பிச்சன் அது நான் உன்னை
ஆமாம், என்று இயேசுவனே அப்படிங்கிறார். அதுதான் திருவாசகத்தினுடைய உருக்கம் சார். அதுக்கு நீங்கள் உரையினாலேயோ சொல்லுனாலேயோ பொருள் சொல்லவே முடியாது. நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அனுபவம் இருக்கும், அதையும் மாணிக்க வாசகரையும் ஒப்பிட்டு பார்க்கணும். உங்களுக்கு ஒரு தொழில் அனுபவம் இருக்கும், நீங்கள் குயவர் வேலை பார்த்தீங்கன்னா அந்த குயவர் வேலை சார்ந்த விஷயங்களாக அதில் கொண்டு அடாப்ட் பண்ணணும். நீங்கள் விவசாயியாக இருந்தால் விவசாயம் சார்ந்ததெல்லாம் கொண்டு போய் அதில் அடாப்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு கண்டக்டராக இருந்தால் கண்டக்டர் வேலையெல்லாம் கொண்டு அதில் அடாப்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அதை புரிய முடியும். அதை பார்த்தா தான் அதில் புரிய முடியும். இப்போ கண்டக்டருக்கு டிரைவருக்கு என்ன வித்தியாசம்? சிம்பிள் வித்தியாசம். கண்டக்டர் ஜ மக்கள்கிட்ட பழகுற அளவுக்கு டிரைவர் பழக முடியாது.
முடியாது.
கண்டக்டர் வண்டிக்குள்ளே எங்கே வேணாலும் சுற்றலாம், டிரைவர் சுற்ற முடியுமா? இப்படியெல்லாம் அந்த தொழிலை பிரித்து பார்த்தா அந்த தொழிலுக்குள்ளேருந்து நிறைய வரும்.
நீத்தல் உணவு நாற்பத்தொம்பதுங்க.
நாற்பத்தொம்போது அதுதான் சொன்னேன். ஆ அதுதான் சொன்னேன். இப்போ இதே க ஒரு கண்டக்டர் எடுத்துக்கிட்டால் எனது ஏறு ஏறுன்னு தானே சொல்கிறாங்க, அதுவே ஒரு மங்களமான வார்த்தை தானே.
ம். முன்னுக்கு போ, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா,
ஆமாம், முன்னாடி வா முன்னாடி வா, உள்ளே போ உள்ளே போன்னு தானே சொல்கிறாங்க.
முன்னுக்கு போங்க.
முன்ன வா.
அதையே நம்ம வந்து பாடமாக எடுக்கிறதுல தான் இருக்குது. இது ஒவ்வொன்றுலேயும் என்ன இருக்குது?
பாசிட்டிவ்.
ஏரி பழத்தில் நேற்று சாயந்தரம் ஆறு மணி ஏன்னா சார், காலையில் ரெண்டு மணி என்னை பார்த்து நின்று நிறுத்தாமல் கை காட்டி சாமியை போகிறேன்.
ம் ம் போடுறாங்க பார்த்தீங்களா?
நிறுத்தாமே போகிறேன்.
ம்
இத்தனைக்கும் வண்டியில் ஒரு இருபது சீட்டு தான்,
இருபது சீ சீட் தான் இருக்குது.
இருபது சீட்டு தான் திருப்பூர் வண்டியில்.
ஆ
திருப்பூர் வண்டி ஒன்று போகுது, பின்னாடி ஈரோடு வண்டி வருது.
ஆ பண்ணிட்டா நிப்பாட்டாமல் போகிறாங்க பார்த்தீங்களா?
ரெண்டு பேரும் கை காட்டி நிப்பாட்டாமே போகிறேன்.
ம்
அதுக்கு பின்னாடி ரெண்டு வண்டி ப்ரைவேட் வண்டி, அப்புறம் அதுக்கு அடுத்த வண்டி கோபி வண்டி.
ம் ம்
சரி அங்கே நின்னா இப்போ ப்ரைவேட் வண்டி அங்கேருந்து ஏரி பழத்துலேருந்து டவுன் டவுனுக்கு வந்தேன்.
இங்கே ம்
கோபி வண்டி திருப்பூர் ரோடு முக்கில் பாஸ் ஆயிடுச்சு.
பாஸ் ஆகிட்டாங்க.
அதுக்கப்புறம் வண்டி அஞ்சாவது வண்டி போனாங்க.
சார் அடப்பா சார்.
அரை மணி நேரம்
உட்காந்து நிற்க வச்சுருக்கிறாங்க. ம் நீத்தல் விண்ணப்பத்தில் நாற்பத்தி ஒம்பது தானே?
ஆமாங்க ஐயா.
ஆ, அதைத்தான் இதில் பார்த்தோம். மிக அளவான மந்திரம். இந்த பாடத்தை இந்த அளவில் நிறைவு செய்வோம். சரியா?
சரிங்க.
நமக்கு அடுத்த வகுப்பு நாளைக்கு வகுப்பு கோயிலில் தான். இன்றைக்கி செவ்வாய் தானே? நாளைக்கு நம்ம கோயில்.